வினய் வந்து தன்சிகாவோட மொபைலை வாங்கி, தன்சிகா உன் மொபைலை கொடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொண்டு போய் அவங்க மாமாட்ட கொடுத்துட்றாரு. மாமா வச்சுக்கிட்டு இருக்காரு. தன்சிகா வா உட்காரு அப்படின்னு சொன்னோடனே தராசில் ஒரு பக்கம் வந்து தன்சிகா உட்கார வச்சுட்டு மறுபக்கம் போய் அந்த வெள்ளி கட்டியை ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து வைக்கிறாரு. அதை பார்த்துட்டு வந்து மித்ராவுக்கு வந்து ரொம்ப கோபமாயிடுது. கோபமாயிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நான் வந்து உங்களோட நீங்கள் வந்து என்னை தாலி தொட்டு தாலி கட்டின என்னோடய ஹஸ்பண்டு, ஆனால் எனக்கு இதை வந்து நீங்கள் செஞ்சதே இல்லை, நேற்று வந்தவ இவ, ஆனால் இவளுக்காக இவ்வளோ செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து அவர் ஒன்று ஒன்றா அந்த வெள்ளிக்கட்டி எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காரு. தராசு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போய்கிட்டே இருக்குது. ஒரு ஸ்டேஜ் போன உடனேயும் வெள்ளிக்கட்டி இருக்கிற பக்கம் வந்து கீழே இறங்கிடுது. இறங்கின உடனேயும் முடிஞ்சுன்னு சொல்லிட்டு தன்சிகா வந்து இறக்கி விட்டுறாரு. இறக்குன உடனேயும் thank you so much, எனக்காக இவ்வளோ பண்ணது அப்படின்னு சொன்னது உடனேயும் அதுக்கு வினய் சொல்கிறாரு, இருக்கட்டும் தன்சிகா, இதெல்லாம் உனக்காக தானே, இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கடுத்து வந்து தன்சிகா சொல்கிறாங்க, வினய் இருங்க, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸான கிஃப்ட்டு வச்சுருக்கேன், காரில் இருக்குது, போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து என்ன வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு, இரு நான் வேணா போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வினய் சொல்கிறாரு. இல்லை வினய், இது வந்து உங்களுக்கான சர்ப்ரைஸ் அப்படிங்கும்போது நான் தானே எட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்சிகா வந்து கிளம்புறாங்க. போயிட்டு அங்கே சைடில் கொஞ்சம் தூரம் போனோடனே திரும்பி பார்த்துட்டு உடனே, என்ன மித்ரா எனக்கே ஆட்டம் காட்டுறியா, இரு நான் அடுத்து பண்ண போகிறத பார்த்து நீ என்ன செய்ய போகிறேன்னு பார்ப்போம், வினய் கையாலேயே நான் 3 முடிச்சு வாங்கி காட்டுறேன், அதுக்கடுத்து பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி அங்கே நின்று யோசிச்சு பேசிக்கிட்டே இருக்காங்க. அதோட இன்றைக்கான எபிசோடு வந்து முடிஞ்சிருது.